சட்டமன்றத்துக்கு ஒரு விதி இருக்கு மரபு இருக்கு சட்டமன்ற மரபுபடி முதல்ல நம்ம வந்து திருக்குறள் பாதித்துட்டு தொடங்குதோம் நாட்கள் விடைகள் இந்த நேரம் மக்களுக்கான நேரம் பல விதமான கேள்விகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தந்திருக்க அது முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி அந்த முதலமைச்சராக இருந்த நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்தவங்க உங்களுக்கு எல்லா சபை நடவடிக்கைகளையும் தெரியும் அது இல்லாம நினைச்ச நேரத்தில் நினைச்ச சட்ட பேசுறதுங்க இடம் இது இல்லை அது அதனால நீங்க பேசம் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் முறையில உங்களுக்கு தேவையான நேரமும் தருவேன் நீங்க தாராளமா பேசலாம் அவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்குன்னு நமக்கு தெரியல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியல அவங்க எதெல்லாம் புறக்கணிப்புங்கிறதுல என் உறுதியா இருக்காங்கன்னு எனக்கு தெரியல சபை நடவடிக்கையில் எந்த நேரத்தில் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று வருங்காலங்களில் இது போன்ற நிகழ்வுகள் அவர்கள் நடக்க இங்கே நடத்தலாம் என்று வந்தால் உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அக்தா எழுவாரை எல்லாம் பொறுத்து பல்வேறு தொழில் புரிகின்ற மக்களின் பசி போக்கிடும் தொழிலாக உழவு தொழில் இருப்பதால் அதுவே உலகத்தாரை தாங்கி நிற்கும் அச்சாணி எனப்படும் வினாக்கள் விடைகள் விநாயகன் எல்லாரும் உட்கார சொல்லி நீங்க உட்காருங்க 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 சொல்லுங்க எல்லாரும் இல்ல எல்லாரும் உட்காருங்க சட்டமன்றத்துக்கு ஒரு விதி இருக்கு மரபு இருக்கு சட்டமன்ற மரபுபடி முதல்ல நம்ம வந்து திருக்குறள் வார்த்துட்டு தொடங்குதோம் வினாக்கள் விடைகள் இந்த நேரம் மக்களுக்கான நேரம் பலவிதமான கேள்விகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தந்திருக்க அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் எழும்பி எந்த பிரச்சனையும் கேட்டாலும் அதுக்கு நான் உங்களுக்கு அனுமதி தரேன் நீங்க பேசுறதுக்கு டைம் எவ்வளவு எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி முறையில் உங்களுக்கு தேவையான நான் தருவேன் நீங்க தாராளமா பேசலாம் இந்த பதிவு பண்ணலாம் அதை விட்டுட்டு எப்படி அந்த முதலமைச்சராக இருந்த நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்தவங்க உங்களுக்கு எல்லா சபை நடவடிக்கைகளையும் தெரியும் அது இல்லாம நினைச்ச நேரத்துல நினைச்ச சப்ஜெக்ட் பேசுறது இடம் இது இல்லை அது அதனால சட்டமன்றத்துக்கு மரபு இருக்கு மாண்பு இருக்கு வேண்டுமென்று அதிமுகத்தை சேர்ந்த ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட இங்க வருகை தந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகளை எழுப்பி வருவது இந்த சபைக்கு நடவடிக்கைகளில் இடையூறு செய்து குந்தகம் அளிப்பது இது நியாயமான ஒரு முறை அல்ல வினாக்கள் விடைகள் நேரம் முடிந்ததும் நேரம் இல்லாத நேரத்திலே எந்த பிரச்சனை வேண்டுமானாலும் கவனையர்ப்பு தீர்மானமாக எழுதி கொடுக்கவில்லை என்றாலும் அவர்களுக்கு பேசுகின்ற வாய்ப்பை கொடுக்க போகிறோம் அவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்குன்னு நமக்கு தெரியல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியல அவங்க எதெல்லாம் புறக்கணிப்புங்கிறதுல ஏன் இவ்வளவு உறுதியா இருக்காங்கன்னு எனக்கு தெரியல எல்லா இடத்துலையும் அவங்க புறக்கணிக்காங்க சபையையும் புறக்கணிக்கிறது அவங்களுக்கு அது பெருமை சேர்க்காது மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது அவங்களுக்கு தெரியுமோ தெரியல எனக்கு தெரியல ஒரு முதலமைச்சராக நான்காண்டு காலம் இருந்தவர் சபை நடவடிக்கையில் எந்த நேரத்தில் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று ஒரு நாளாந்திர அரசியல்வாதி மாதிரி இருப்பது அது ஏற்புடையது அல்ல ஆகவே நம்முடைய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் இந்த வினாக்கள் விடைகள் நேரத்துக்கு முன்னால் இவ்வாறு குந்தளம் அழைப்பது அது ஏற்புடைய செயல் இல்லை என்பதையும் பதிவு வேண்டி பேரவைத் தலைவர்களே எதிர்கட்சி தலைவர் அவர்கள் எழுந்து ஒத்தி வையுங்கள் எங்களை பேச அனுமதியுங்கள் என்று அவர் குறிப்பிட்டார் கவனித்துக் கொண்டிருந்தேன் சட்டமன்ற விதிகளை அனைவரும் சட்டமன்ற உறுப்பினர்கள் படித்து விட்டு தான் சட்டமன்றத்துக்கு வருகிறோம் அது நான்கு முறை அவர் முதலமைச்சராக இருந்தவர் விதிகள் நான்கு ஆண்டுகள் இருந்தவர் அவர் அநேகமாக படித்திருப்பார் புரிந்து கொண்டிருப்பார் என்று கருதுகிறேன் நம்முடைய பேரவைத் தலைவர் சொல்வதைப்போல் இந்த கேள்வி நேரம் என்பது அனைத்துக்கும் பொதுவாக நடைபெறுகிறது அது இருந்து அதுலாம் கிடையாது பிஸ்னஸில் எதிர்கட்சிக்கும் சரி ஆளுங்கட்சிக்கும் சரி தோழமை கட்சிக்கும் சரி எல்லாத்துக்கும் சமமாக தான் வாய்ப்பு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் அது ஒன்றும் மாற்றம் இல்லை அதற்கு பின்னால் தான் ஜீரோவில் தான் ரெண்டு வகையான விதி இருக்கிறது ஒன்று ஒத்திவைப்பு இன்னொன்று கவன ஈர்ப்பு பொதுவாக கவன ஈர்ப்பு தான் அதிகமாக எடுத்துக்கொள்வார்கள் ஒத்திவைப்பு என்பது முக்கியமான விஷயங்களாக இருந்தால் அனுமதிப்பார்கள் அவள் ஒத்தி வைக்க வேண்டும் ஒத்தி வைக்க வேண்டும் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் ஆனால் ஒத்திவைப்பத்திற்கு என்று ஒரு தனியாக ஒரு விதி இருக்கிறது அதுக்கு பாரம் இருக்குது எல்லாமே இருக்குது அப்படி ஒன்றும் உங்கள்கிட்ட ஒத்தி வைக்கணும் இந்த பாரத்தையும் எழுதி இது வரைக்கும் அந்த மனுவை உங்கள்கிட்ட இது வரைக்கும் கொடுக்கவும் இல்லை அதனால இந்த ஒத்திவைப்பு என்பதை மையப்படுத்தி கொண்டு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் பேசுகிற நேரத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டு தினமும் சட்டமன்றத்தை வீணடித்து கொண்டிருக்கிறார்கள் எனவே அதையும் கொஞ்சம் பேரவைத் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த ஒத்திவைப்பு தீர்மானம்னா என்ன கவன தீர்மானம் தீர்மானம்னு மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு கிளாஸ் எடுத்தால் பரவாயில்லை இல்லை நேற்றைய அவங்க மேல் நடவடிக்கை எடுத்த மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பெருந்தன்மையோடு அந்த சபை நடவடிக்கைகளில் கலந்து கொள்ளுக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் அதன் அடிப்படையில் நேற்று சொன்னோம் நேற்று சபைக்கு வரல இன்றைக்கும் வந்த உடனே சபை நடவடிக்கைகளில் அவங்களுக்கு கலந்து கொள்வதில் என்ன பிரச்சனை இருக்கோ தெரியல அவர்கள் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நாகரிகமாக சபையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு விநாயகன் ஐம்பத்தி ஆகவே நாகரிகமாக அதை அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி கொள்கின்றேன் இனி வருங்காலங்களில் இது போன்ற நிகழ்வுகள் அவர்கள் நடக்க இங்கே நடத்தலாம் என்று வந்தால் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை நான் எடுப்பேன் என்பதையும் உறுதியாக கூறுகின்றேன் இதுபோல ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி அப்போது இருந்த சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் ஒரு ரூலிங் கொடுத்திருக்காங்க அவர்கள் கொடுத்த ரூலிங் வினாக்கள் விடைகள் நேரத்தில் கேள்வி நேரம் முடியும் மட்டும் சீரோ அவரில் உங்களுக்கு அனுமதி தருகிறேன் கேள்வி நேரம் முடிந்தவுடன் சீரோ அவர் தான் நான் அனுமதிக்கிறேன் அதாவது விதிகளின்படி சட்டமன்றத்தின் முதல் ஒரு மணி நேரம் வினாக்கள் விடைகள் நேரம் வினாக்கள் விடைகள் நேரம் முடிந்த பிறகுதான் வருகிறது அப்பொழுது உறுப்பினர்கள் என்ன பேச வேண்டும் என்று அதை பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது விதிகளின்படி முதலில் கேள்வி நேரம் கேள்வி நேரம் முடிந்ததை பின்னால் தான் உங்களுக்கு வாய்ப்பு தரப்படும் என்பதை இதற்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அப்போது சட்டப்பேரவை தலைவராக இருந்தவர்கள் அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்றக் கழக உறுப்பினர்கள் இது போன்ற நிகழ்வில் இருந்த போது இந்த வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி அதன் அடிப்படையில் தான் நல்ல முறையிலே அந்த சபையை நடத்துவதற்கு எதிர்கட்சி அப்போது ஒத்துழைப்பு கொடுத்திருக்கின்றது அதன் அடிப்படையில் நம்முடைய பிரதான இருப்பவர்கள் இனி வருங்காலங்களில் நாகரிகமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டு விநாயகன் ஐம்பத்தி ஒன்று மாண்புமிகு விநாயகன் ஐம்பத்தி ஒன்று பின்னர் எடுத்துக் கொள்ளப்படும் விநாயகன் அறுபத்தி இரண்டு மாண்முக உறுப்பினர் சபா ராஜேந்திரன்